நாங்கள் இப்போ போருக்கு பயன்படுத்தின வாகனங்களை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், கவச வாகனங்கள் எல்லாம் இன்றைக்கி செயின் பிளாக்குகள் எல்லாம் இருக்குது. இந்த கவச வாகனத்தை பாருங்கள், டயர்கள் எல்லாம் இருந்தாலும் 8 இங்கே 4 அங்கே 4 8 டயர் இருக்குது. டயர் இருந்தாலும் இது இவ்வளவு ஹெவியான ஒரு வாகனம் பாருங்க. இதுக்குள்ளே இருந்து இந்த ஓட்டை வழியால் இதில் இருக்குது இந்த பாருங்க, இந்த ஓட்டை வழியால் தான் துப்பாக்கி வச்சு சுடுவாங்க. இதுக்குள்ளே இந்த இடையிலக்கால தான் நின்று சுடுறது. சரியான மொத்த ஹெவியான ஒரு கொத்துரொட்டி கல், ஓ அது அதை அந்த அந்த கல் கொத்துரொட்டி அடிக்கிறப்பாங்க, அந்த கல்லில் கல்லளவு மொத்தத்தில் இந்த வாகனம் அதை அந்த தகரத்தை வச்சு தான் செய்திருக்கிறாங்க. பாருங்கள், இந்த முன் பலங்களை பாருங்கள். இதால் கொண்டு போய் மதில்கள், சுவர்கள், மரங்கள் எல்லாம் இடிச்சு தள்ளி கொண்டு போகலாம். அதுக்கு எந்த வித சேதமும் பெறாது. அவ்வளோ ஒரு ஹெவியான ஒரு தகரத்தெல்லாம் செய்திருக்கு. தகரம் இல்லை, இரும்பு தகடு அவ்வளோ இது பாருங்க. இந்த பக்கத்தால் பின் பக்கத்தெல்லாம் இதுக்குள்ளே ஏறுறது ஆட்கள், படை வீரர்களை ஏற்றி கொண்டு போகிறது. பாருங்க, எவ்வளோ சுற்றுலா பயணிகள்லாம் வந்துட்டு பார்க்குறாங்க. இதுக்குள்ளே பார்க்குறோம் பாருங்க. இதுக்குள்ளே பாருங்க, ஆட்கள் போய் போய் வராங்க, பிள்ளைகள்லாம் போய் போய் பார்த்துட்டு வராங்க. இதுக்குள்ளே பாருங்க, இந்த சைட்டில் இருந்து கொண்டு இதால் சொல்லலாம். படியாக பாருங்க, அந்த அந்த இந்த இடைக்குள்ளே தான் அந்த ஆயுதம் குண்டுகளை வைக்கிறது. மேலேந்து சுடுற அந்த சின்ன சின்ன செல்லுகள் இந்த ஓட்டைக்கால துவக்க வச்சு வழியால் சுடுவாங்க. ஏம் பண்ணி இந்த நீட்டுக்கு படை வீரர் இருக்கிற அந்த ஒவ்வொருத்தருக்கும் நேருக்கு அந்த ஒரு ஓட்டை இருக்குது. இப்படி அடுத்ததாக வந்தால் இங்கே இது நீ முடல், இதை விட பழைய, இது கொஞ்சம் பழைய முடல். இந்த கவச வாகனமும் பாருங்க, இதுக்கு இந்தியாவில் மூன்றாம் காலம் ஒன்று 6 டயர் தான் பொருத்தி இருக்குது. இதுக்குள்ளே குறைந்த அளவான ஆட்கள்லாம் போகலாம். இதுக்குள்ளே நான் ஒரு பாருங்க, இதுக்கு மேலால் காட்டியிருக்கிறாங்க. இதுக்கால ஏறி தான் உள்ளுக்குறாங்க நிற்கிறது. இதுக்குள்ள 4 பேர் போகலாம். இது அடுத்த கவச வாகனம். கவச வாகனங்களே இங்கே கணக்காக இருக்குது. மூன்றாவது கவச வாகனம் இது பாருங்க, இது நீ மாடலாக தான் யுத்த காலத்தில் இதுகளை வச்சு தான் பயன்படுத்தி பாருங்க, இந்த ஓட்டைக்கால தான் ஏம் பண்ணி சுடுவாங்க உள்ளுக்கு இருந்து. இப்போ அவர்களுக்கு உள்ளுக்கு படை வீரர்களுக்கு எந்த இதுவும் இல்லை. இது அடுத்தது தண்ணீரை ஓடுறது, நிலத்திலேயும் ஓடும் தண்ணியிலேயும் ஓடும். பாருங்க, டயர் இருக்குது, டயரில் நிலத்தில் ஓடுறது. அதே மாதிரி இந்த ஃபேன் இருக்குது பாருங்க, தண்ணியிலேயும் இந்த வாகனம் ஓடிக்கொண்டு போகும். அதுக்கு மாதிரி தான் இதை செய்திருக்கிறாங்க. இதில் அந்த கவச வாகனத்தை பற்றி போட்டிருக்கிறாங்க. அதன் இதுகள் இப்போ தயாரிக்குது, இந்த நாட்டிலையும் தயாரிக்கிறது. இது ஆகலும் பழைய மாடல் உண்டு. ஒரு ஆளோட ஒரு ஆள் சுடுறது. இதே ஒரு பழைய மாடல் கவச வாகனம் உண்டு. இதில் ஆயுதங்களை கழட்டிட்டாங்க. பாருங்க, இது 4 சில்லு.
அதே மாதிரி இங்கால பக்கத்தில் பாருங்க, இது இந்த சேம்பிளாக்கை பற்றி போட்டாக்கு பாருங்க, சேம்பிளாக்கு இதுவும் முன்னால் இட்டிச்சு தள்ளி கொண்டு போகிற அந்த மாதிரி கூறாக இருக்குது. எந்த மதில் என்றாலும் சரி, சின்ன மரங்கள்லாம் இட்டிச்சு தள்ளி ஏறி இறங்கி போகும். இதுக்கு எந்த வித ஒரு டேமேஜும் வராது. எவ்வளோ ஹெவியானது, பெரிய தகட்டில் தான் இது செய்திருக்கிறாங்க. அவ்வளோ சரியான பேரமாக இருக்கும் இது. லைட்டுகள் எல்லாம் உடைஞ்சு போயிருக்கு முன்னுக்கு. இதில் ஃபோக்கஸ் லைட்டுகள் ரெண்டு பக்கம் வந்து இருக்குது. செயின்களை பாருங்க போட்டு செய்திருக்கிறாங்க எப்படி இருக்குன்ட்டு. செயின் பிளாக்கில் இது பின்பக்கம் இந்த பாதையை பூட்டி வச்சுருக்கிறாங்க. லுக் பண்ணி இருக்குது யாரும் வேறு இல்லாத வரைக்கும். இது ஒரு வேறு நாட்டு தயாரிப்பு, ஒன்று ஒவ்வொரு நாட்டு தயாரிப்பு அதில் போட்டு. இது பவல், இது ஒரு கவச வாகனம் பாருங்கள். இதுலேயும் இருக்கிறது சீட்டுகள் இருக்குது. எத்தனை பேர் இதில்? ஒரு சைடில் 4, அங்கால சைடில் 4, 8 பேர் இருந்து போகலாம். முன்னுக்கு டிரைவர் ஒரு ஆள் ஓடுறதுக்கு பாருங்கள். ஸ்டேரிங் எல்லாம் இருக்குது. பிள்ளைகள் பிடிச்சி விளையாடி கொண்டு இருக்கிறாங்க. இந்த ஓட்டைகளுக்கெல்லாம் பார்த்து சுடுவாங்க. இதுக்கு சதுரம் சதுரமாக விட்டுருக்காங்க, திறந்து சுட்டு போட்டு மூடுறதுக்கு. அவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் ஒரு புல்லட் கூட படாது. அவ்வளோ ஒரு ஹெவியான தகரங்கள், ஒரு தகட்டால் தான் இது செய்திருக்குது. பாருங்க முன்பக்க ஓட்டைக்கால இது வந்து பாருங்க. இது அடுத்தது ஏர் வாயு துப்பாக்கி, ஏர் கன்னுன்றது. இதுக்குள்ளே வந்து காசு கட்டினா ஈய குண்டு போட்டு தருவாங்க. இடியன் மாதிரி ஒரு துவக்கொண்டு ஏம் பண்ணி சுடலாம். சுட்ட முடியும். அந்த வெள்ளை பேப்பருக்கு நாங்கள் வட்டம் கீறி இருக்குது. அந்த வட்டத்தில் நடுவுலையா என்ன ரேங்கில் சுடுறோம்னு சொல்லி அந்த புல்லட் அடிக்க முடியும். எங்களுக்கு அந்த பேப்பரை கலட்டி தருவாங்க. இது காசு, நாங்கள் காசு பே பண்ணி தான் இது சுட தருவாங்க. இந்த அதுக்கு ரெண்டு சுடலாம் ஓட்டைக்கால. இங்கே கீழே முழங்காலில் படுத்திருந்து சுடுறதுக்கும் இங்கே பக்கம் நீர் இருக்குது. இதால் இறங்கி போனால் பாருங்கள், இங்கால பக்கம் இருக்கிறது ஆட்லரி. உங்களுக்கு தெரியும், கண்ணம் போட்டு கண்ணம் பாயிர சொல்லி ஆட்லரி என்று சொல்லுவாங்க. எத்தனையோ மைல் தொலைவுக்கு இந்த ஏவுகணையை ஏவுவாங்க. இது சின்ன ஆட்லரி. பெரிய ஆட்லரி பாருங்க, இவ்வளோ ஒரு ஹெவியான இதை வச்சு ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. கேடர் இவ்வளோ நீள கேடர் ரெண்டு பாருங்க. அந்த காட்டுற மாதிரியே பாருங்க. இது ஆட்லரி தளத்தை பாருங்க. இதில் ஒன்று, இதில் ஒன்று, இங்கே ஒன்று, இதில் 4 5 கிட்ட இந்த ஆட்லரி இருக்குது. அந்த ஸ்டாண்டை பாருங்க, எவ்வளோ ஹெவியாக இழுத்து வச்சு பூட்டி இப்படி தான் பூட்டி வச்சு சுடுவாங்க. அதை இப்படி வச்சு காட்டுறாங்க. அந்த குழலை பாருங்க, இவ்வளோ பெரிய நீள குழல், இவ்வளோ ஹெவியான இது. பெரிய பயங்கர சத்தமாக இருக்கும் நினைக்கிறேன் இதால் சுடும்போது. பாருங்க, இது நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து பார்ப்பாங்க. இது பாருங்கள், இதில் போட்டிருக்குது இது பீரங்கி இத்தனை மில்லிமீட்டர். நாளாந்தம் ஒவ்வொரு நாளும் இங்கே நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து பார்த்து போகிற இடம் தான் இந்த இடம். பாருங்க, இந்த இதில் இது ஒரு சின்ன மோட்டார் ஆர்ட்டிலரி. இது ஒரு சேம் பிளாக். இங்கே தனியாக கொண்டு வந்து இங்கே விட்டுருக்குறாங்க. இந்த இங்கே அவங்கள்ட்ட ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது, டீ ஷாப் ஒன்று. அதில் எந்த நாட்டு தயாரிக்கிறதுன்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இருக்கிறதுலே இது கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த பழுதாகாத மாதிரியே இருக்குது. எல்லாத்தையும் அப்படியே போட்டிருக்காங்க. இதில் ஒரு பழைய காரையும் முன்னு கொண்டு வந்து விட்டுருக்காங்க பார்க்கறதுக்கு. ஆர்ட்டிலரி ஸ்டாண்டு இங்கே மட்டும் நிற்கிதுன்னு பாருங்க. இந்த பின்பக்கம் கொட்டையை பாருங்க காட்டுறோம். இதுக்குள்ளே தான் வச்சு போட்டு மூடிட்டு அடிப்பாங்க. உங்களை நீள குழல் போகும். கடைசியாக அஞ்சால ஒரு கவச வாகனம் கொண்டு விட்டுருக்காங்க. இது பாருங்க, இது நிறையா போட்டிருக்காங்க. யுத்த நடவடிக்கைகள் நிலவிய பகுதி என்று போட்டு இதில் மணலாறு மனிதாபிமான இராணுவ நடவடிக்கைன்னு போட்டிருக்கிறாங்க மணலாறில். அடுத்தது இங்கால சம்பூரில் மனிதாபிமான இராணுவ நடவடிக்கைன்னு போட்டிருக்கிறாங்க. இந்த வரைபடங்களை போட்டு இங்காலையும் போட்டிருக்கிறாங்க. தொப்பிகளை மனித இராணுவ நடவடிக்கைன்னு இங்காலையும் கிளிநொச்சி இராணுவ நடவடிக்கையும் போட்டிருக்கிறாங்க. ஒரு இடத்துல எங்கெங்கே சண்டை நடந்ததுன்னு சொல்லி அங்கே நடந்த இடங்கள்லேருந்து அந்த ஆயுதங்களாக இதுகள் இதில் இப்படியே ஒன்று ஒன்றாக போட்டு இருக்கிறாங்க. இது யுத்த காலத்தில் இப்படியான பங்கர் தான் கட்டி பதங்குழியாக பதுங்கி இருப்பாங்க. இதுக்குள்ளே சேர்ந்து சுடுறதுக்கு குண்டுகள் துளைக்காமலும் அடிக்கிற செல்லுகள் வந்து விழாமலும் இந்த மேலேயும் பாருங்க சில்பர் கட்டையெல்லாம் போட்டு மண் மூட்டை அதுக்கு மேலே அடுக்கித்தான் இடியாமல் மேலே சீட்டை போட்டு மறைச்சி விட்டுருக்குறாங்க. இப்படியான மாதிரி பங்கர்கள் எல்லாம் எல்லா இடம் கட்டி தாக்குவாங்க. இதோட இந்த காணொளி நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். இன்னொரு காணொளி சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி.